1988ஆம் ஆண்டு நல்லவன் என்ற ஒரு திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தோட சூட்டிங் காஷ்மீரில் எடுக்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தோட சூட்டிங் காஷ்மீரில் சில காட்சிகள், சண்டை காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டது. ஒரு 100 அடி உயரத்துக்கு மேலே, அதுக்கு மேலே பெரிய மலை இருக்குது. அந்த மலையில் போய் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் எடுக்கணும். அந்த ஷாட் அங்கே தான் பண்ணணும். அப்படிங்கும்போது ஒவ்வொருவரும் பேக்கு, லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லா லக்கேஜையும் தேவைன்னா மேலே கொண்டு விட்டுட்டு ஜீப்பில் திரும்ப ரிட்டர்ன் கொண்டாந்து அவரே இது பண்ணுவார். டிரைவிங் வேலையும் பார்ப்பார், அங்கே உள்ள சில வேலைகளையும் பார்த்து. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் நல்லவன். இதில் இருக்க பாடல் மற்றும் பல எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தோட சண்டை காட்சிகள்லாம் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கும்போது அவர் பண்ணிட்டாராம். இந்த சண்டையை நானே பண்ணுறேன் டூப்பு போடாமன்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸ் சீனில் ஐஸ் கட்டியில் வர சீன்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களே பல இடங்களில் காயம் அடிபட்டிருக்கு. இருந்தாலும் அந்த ஷூட்டிங் டயத்தில் அந்த சீனை நான் தான் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சி நல்லவன் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. கேப்டன்.